எபிரேயர்கள் நிருபம். அதுல வசனம் சொல்லுது, அவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். எங்க போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே அவர்கள் இறங்கினார்கள்னு நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றான், நான் பாதாளத்தில் போய் என் படுக்கையை போட்டாலும். யாக்கோபு சொல்றாரு, என் நரைமயிரை துக்கத்தோடு கூட பாதாளத்தில் இறங்க பண்ணுகிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இவங்க எல்லாருமே மரண இருள் பள்ளத்தாக்குன்னு சொல்ற பாதாளத்துக்கு தான் இவங்க எல்லாம் போனாங்க. மேல் பாதாளம்னு அர்த்தம். அப்படியானால் இந்த பரலோகத்திற்கு போவது எவ்வளவு கடினம் பாருங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றவர்கள்னு வசனம் சொல்லுது. நற்சாட்சி பெற்றவர்கள் போவது கடினம். அது அப்புறம் அது போகணும்னா என்ன பண்ணணும்னா அதுக்கு சில வழிகள்லாம் இருக்குது, சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அதில் மிக முக்கியமானது இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம், மீட்பு, ரத்தம் சிந்துதல், இதெல்லாம் இருக்குது. ஆனால் அப்படி இருந்துட்டா மட்டும் போதுமா? இயேசுவை பார்த்துட்டா மட்டும் போயிடலாமா? இப்போ அந்த வாலிபன் வந்து இயேசுவை பார்த்துட்டான். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் இயேசுவை பார்க்கல, அவர்கள் என்னை காண வேண்டும் என்று ஆவலாய் இருந்தார்கள்னு இருக்கு. ஆனால் அந்த புதிய ஏற்பாட்டில் அந்த வாலிபன் வந்துட்டான். வந்துட்டு இயேசுவை பார்த்துட்டான். பார்த்த பிறகு அவன் கேட்குறான், நான் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும், என்ன செய்யணும்? அப்போ இயேசு சில வழிமுறைகள்லாம் சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு அவன் துக்கத்தோட போயிட்டான். ஆனால் வசனம் சொல்லுது, பேதுரு இயேசுகிட்ட பேசும்போது, ஆண்டவரே இது மனுஷனால் கூடாதது தான். ஆமா, ஆண்டவர் சொல்றாரு, தேவனால் எல்லாம் கூடும். அப்படின்னா மனுஷனால் கூடாதது எதுனா பரலோகத்துக்கு போவது. அது அவ்வளவு சாதாரணம் இல்லைன்னு அர்த்தம். இந்த கடைசி காலத்துல உங்களை மாயையாய் பிரசங்கிக்கிற ஒரு சில பிரசங்கங்களில் ஒன்று ரொம்ப எளிதாக பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவது. பல வழிமுறைகளை சொல்லுகிறார்கள். புறஜாதியார் அவங்க பரலோகத்துக்கு போறதுக்கு வழிமுறைகள் அவங்க சரீரப்பிரகாரமான முயற்சிகளினாலே அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதே மாதிரி இப்போ உங்களையும் இங்கே சரீரப்பிரகாரமான முயற்சிகளை செய்து, அப்படி இல்லைன்னா பரலோகத்துக்கு போகிறத பற்றி கவலைப்படாதீங்க, ரொம்ப ஈஸி, நீங்கள் சர்ச்சுக்கு வந்துட்டாலே போதும், சந்தா கட்டிட்டா போதும், அல்லது நீங்கள் ஒரு சபையில் ஒரு ஊழியக்காரருக்கோ ஊழியத்துக்கோ கொடுத்துட்டா போதும், எங்கள் ஊழியத்தை நீங்கள் தாங்கிட்டா போதும், கண்டிப்பாக பரலோகத்தில் உங்கள் பேரை எழுதிடுவோம். இவர்கள் எல்லாம் பொய்யை பிரசங்கிக்கிறார்கள். அப்படியெல்லாம் பைபிளில் இல்லை. வசனம் தெளிவாக சொல்லுது, பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனிலே வந்து தேவ சந்நிதியில் காணப்படுவார்கள். அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடையணும். இருக்கிற பலத்தோட அவங்க போய் என்ன செய்ய முடியாது, பரலோகத்திற்கு போக முடியாது. என்ன பலத்தின் மேல் பலன் அடையணும்? எப்படி பலன் அடைஞ்சா சீயோனுக்குள்ள பிரவேசிக்க முடியும்? சீயோன் என்பது தேவனுடைய பர்வதம். அங்கே சீயோனிலே 1,44,000 பேர் புதுப்பாட்டை பாடுகிறார்கள். அங்கே சிங்காசனம் இருக்கிறது, அதை சுற்றிலும் 24 மூப்பர்கள் இருக்கிறார்கள், 4 ஜீவன்கள் இருக்கிறார்கள். அங்கே அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் எண்ணிக்கை கடங்காத திரளான கூட்டமாகிய ஜனங்கள் இருக்கிறார்கள். 7:9 சொல்லுது வெளிப்படுத்தல் விசேஷம். அப்ப நாம் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா வசனம் தெளிவா சொல்லுது, பலத்தின் மேல் பலனடைந்து.
இந்த பலத்தின் மேல் பலன்னா என்ன? முதல்ல நான் உங்களுக்கு ஒரு சில காரியங்களை விளக்க விரும்புகிறேன். அதற்கு பிறகு நம்ம இந்த பலத்தின் மேல் பலன்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா, எலியாவின் காலத்தில் பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் எலியா தீர்க்கதரிசிக்கும் ஒரு போட்டி வைக்கப்படுகிறது. அந்த போட்டியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் வானத்திலிருந்து அக்கினி இறக்கிறார்களோ அவர்களே மெய்யான தேவன் அப்படின்னு சொல்லி பாகால் தீர்க்கதரிசிகள் காலை முதல் கொண்டு மாலை வரைக்கும் முயற்சிக்கிறார்கள். அந்தி சாயும் வேளையில எலியா தீர்க்கதரிசி வந்து அக்கினியை வானத்திலிருந்து கர்த்தருடைய நாமத்தில் இறக்குகிறார். அந்த நாளிலே அவர்களால் வானத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ண முடியவில்லை. யாரால முடியல? பாகால் தீர்க்கதரிசிகளால் அக்கினியை வானத்திலிருந்து இறக்க பண்ண முடியவில்லை. ஆனால் வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க. அன்றியும் அது வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ணத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்தது. நல்லா கவனிச்சு பாருங்க, எலியா காலத்துல வானத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ண முடியாத அந்த பிசாசினுடைய கூட்டம், ஆனா நம்முடைய காலத்துல வானத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ணுவதற்கான வேலையை அவங்களால செய்ய முடியுது. பழைய ஏற்பாட்டில் அவங்களால வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ண முடியல. புதிய ஏற்பாட்டில் வானத்திலிருந்து அக்கினி என்ன செய்யறாங்க? இறங்க பண்றாங்க. வசனம் அப்படிதான் சொல்லுது, 13:13. அன்றியும் அது வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ணத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்தது. அப்படின்னா பழைய ஏற்பாட்டில் பண்ண முடியாத பிசாசு புதிய ஏற்பாட்டில் பண்ணுதுன்னா அது பலன் அடைந்திருக்குன்னு அர்த்தம். அது என்ன ஆயிருக்குது? பலன் அடைஞ்சிருக்குது. பலன் அடைஞ்சுதான் அடுத்த லெவலுக்கு போயிருக்குது. பழைய ஏற்பாட்டில் பண்ண முடியாததை புதிய ஏற்பாட்டில் அது பண்ணுது. இதே மாதிரி தான் இந்த உலகத்தில் உள்ளதான அல்லது பிசாசினுடைய கூட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் பலன் அடைகிறார்கள். ஒரு உதாரணம் சொன்னாங்க, ஒரு உதாரணம் ஒன்று சொன்னாங்க. இந்த கொசு ஒழிப்புக்கு நிறைய மருந்து இருக்குது, நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எவ்வளோ ஆல் நைட் போட்டாலும் கொசு போகாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொல்றாங்க, அந்த மருந்தோட அது வாழ பழகி கடைசியில் அந்த மருந்தை அந்த கொசு என்ன செய்யுது? மேற்கொள்ளுகிறது. ஒரு ஜென்ரேஷன் தான் அப்படி பாதிக்கப்படுது. அதுக்கு பிறகு கொசு அதை விட அடுத்த லெவலுக்கு போகுது. இப்போ அந்த மருந்து கொசுவை வந்து கொல்லாது. இப்போ நீங்க அந்த கொசுவை கொல்லணும்னா வேற வழி இல்லை, இதை விட பவர்ஃபுல்லா நீங்க மாறணும், அப்பதான் முடியும். இப்ப நமக்கு விரோதமா செயல்படக்கூடிய, சரீரத்துக்கு விரோதமா செயல்படக்கூடியவங்க என்ன பண்றாங்க? சில கிருமிகளை அனுப்பி வியாதியை உண்டாக்குறாங்க. இந்த வியாதியை ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் நம்ம சரீரம் தாங்காது. ஆனா ஒரு ஜென்ரேஷன்ல இதை தாங்குற பலன் எதுக்கு வந்துடுது? நம்ம சரீரத்துக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த கிருமியை நம்ம சரீரம் என்ன செய்யுது? மேற்கொள்ளுது. அதற்கு பிறகு அந்த கிருமி தயாரிக்கிறவன் என்ன பண்றான்? இதை விட பவர்ஃபுல்லான ஒரு கிருமியை கண்டுபிடிக்கிறான். திருப்பி நம்ம சரீரம் என்ன பண்ணுது? அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட வாழ பழகி அதையும் மேற்கொள்ள பலன் கொள்கிறது. அதாவது ஒரு போராட்டம் வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது அதை ஃபேஸ் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் அதை அவங்களால மேற்கொள்ள முடியும். இது பிசாசுக்கும் பொருந்துது.
பிசாசு பழைய ஏற்பாட்டில் அக்கினி இறங்க பண்ண முடியல. ஆனா ஒரு தடவை அவன் தோத்துட்டான். இப்ப புதிய ஏற்பாட்டில் அவன் என்ன செய்யறான்? அக்கினி இறங்க பண்ணத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் பழைய ஏற்பாட்டை விட புதிய ஏற்பாட்டில் பலன் அடைஞ்சிருக்கிறான். அப்போ எலியா காலத்தில் இருந்த ஊழியக்காரனை விட இப்ப இருக்கிற ஊழியக்காரன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்? அதை பார்க்கிலும் பலன் அடைவனாக இருக்கணும். இன்னும் நீங்க எலியா காலத்தில் இருக்கிற ஒரு ஊழியக்காரனுக்குரிய பலனோடு இருப்பீர்களானால், அதே ஆவிக்குரிய அனுபவத்தோடு கூட இருப்பீர்களானால், அடுத்த ஜெனரேஷன்ல பிசாசு உங்களை ஜெயிச்சிரும். ஏன்னா பிசாசு பலன் அடைஞ்சிருது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதுதான் உண்மை. ஆவிக்குரிய வாழ்க்கை பலத்தின் மேல் பலன் அடைஞ்சிக்கிட்டே போகணும். ஏன் அடைஞ்சிக்கிட்டே போகணும்னா, நம்முடைய எதிராளி எப்படி இருக்கிறான்? நம்மளை விட பலன் அடைஞ்சிக்கிட்டே போறான். இப்ப நம்ம அதை விட பலன் அடைஞ்சிக்கிட்டே போகணும். அதான் வசனம் சொல்லுது, அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைந்து. அப்ப இந்த பலத்தின் மேல் பலன் அது ஒரு ப்ராசஸ். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு ப்ராசஸ். எந்த ஒரு இடத்திலாவது உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க திருப்தி அடைஞ்சு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ஒரு இடத்துல உட்கார தொடங்குறீங்கன்னா பிசாசு உங்களை ஜெயிக்க தொடங்குதுன்னு அர்த்தம். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் ஓட வேண்டியது, உட்காரக்கூடியது அல்ல. உட்காரவே கூடாது, ஓடிட்டே இருக்கணும். அது ஓடும் போது எப்படி ஓடணும்? ஓடுறவன் கொஞ்சம் கொஞ்சமாக பலனை இழப்பான். நீங்க பார்த்துருக்கிறீங்களா? ரன்னிங் ரேஸ் ஓடுறவங்களா ஆரம்பிக்கும் போது எப்படி இருப்பாங்க? முழு பலனோட இருப்பாங்க. ஓடி முடிக்கும் போது எப்படி இருப்பாங்க? மொத்த பலனும் போயிருக்கும். பாக்ஸிங் விளையாடுறவன் பாருங்க, ஆரம்பிக்கும் போது முழு பலனோட இருப்பான், முடிக்கும் போது எப்படி இருப்பான்? மொத்த பலனும் போயிருக்கும். ஆனா ஆவிக்குரிய ஓட்டத்தை நீங்க ஆரம்பிக்கும் போது இருக்கிற பலனை விட ஓட ஓட பலன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும், இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அது சியோனுக்கு போகிற வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். உன் ஆவிக்குரிய பலன் குறையவே கூடாது. நாம பல நேரங்கள்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் அடையதை விட நாம குறைய தொடங்குறோம். அல்லது அந்த ஆவிக்குரிய பலனை எதை அடைஞ்சோமோ அந்த இடத்துல உட்காந்துட்டோம். ஏன் ஒரு சில ஊழியக்காரர்களால ஒரு ஜெனரேஷனை தாண்டி அடுத்த ஜெனரேஷனுக்கு ஊழியம் பண்ண முடியலன்னு கேட்டீங்கன்னா, போன ஜெனரேஷன்ல அவர்கள் பட்ட பலன் அதோட கூட நின்றுச்சு. அவங்க அதுக்கு மேல என்ன அடையல? பலன் அடையல. பலன் அடைஞ்சுக்கிட்டே இருக்கணும். 7000 வருஷமா பிசாசு போராடுறான். 7000 வருஷமா தேவனும் மேற்கொண்டு கொண்டே இருக்கிறார். 7000 வருஷமா அவருக்குரிய ஜனங்களும் இருக்கிறார்கள். பலத்தின் மேல் பலன் அடைந்து, இப்ப நான் அடுத்த லெவல் பலன் அடைகிறேன்னா நான் இருக்கிற வரைக்கும் தான் இது. 70 பலத்தின் மிகுதியினால் 80, நான் இருக்கிற வரைக்கும் என் ஆவிக்குரிய வாழ்க்கை பலன் அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். என் சரீரம் பலவீனமாகும், என் ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு நாளும் பலவீனமாகவே ஆகாது.
அதுதான் உண்மை. நமக்கு என்னன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையும் நம்ம சரீரமும் ஒன்னா என்ன ஆகுது? பலவீனம் அடையுது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் நம்முடைய சரீரமும், சரீரம் பலன் அடைய அடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன ஆகுது? பலன் அடையுது, பலவீனம் ஆகுது. அப்ப நாம சொல்றோம், இல்லைங்க முடியாது. உங்களால ஊழியம் வேணா பண்ண முடியாம இருக்கும், ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கை பலவீனம் ஆகவே ஆகாது. உன் மாம்ச கண்ணு வேணா மங்க தொடங்கும், உன் ஆவிக்குரிய கண்ணு மங்கவே மங்காது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நீங்க மனுஷன் பேசுறது வேணா உங்களுக்கு கேட்காம போகும், தேவன் பேசுறது கேட்காம போகாது. அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதுதான் பலத்தின் மேல் பலன் அடைகிறது. இன்னைக்கு நான் அந்த பலனுக்குள்ள வந்திருக்கிறேன்னா, அந்த பலத்தின் மேல் பலனுக்கு வரேன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணும் போது எனக்கு என்ன பலன் இருந்துச்சோ அதுதான் 10 வருஷம் ஆனாலும் 15 வருஷம் ஆனாலும் 20 வருஷம் ஆனாலும் அதுதான் பலன். அதே மாதிரி அந்நிய பாஷை, அதே மாதிரி கையை தட்டிக்கிட்டு இருக்கிறது, அதே மாதிரி இருக்கு. அப்புறம் கூட்டம் முடிஞ்ச உடனே எல்லாம் ஆஃப் ஆயிடும். திருப்பி கூட்ட ஆரம்பிச்சோன்னா அதே மாதிரி அந்நிய பாஷை கை தட்டுறது அப்படின்னு. இதுதான் ஆவிக்குரிய பலனா? நல்லா கவனிங்க, ஒரு உதாரணம் சொல்றேன். மோசே முட்செடியில ஆண்டவருடைய மகிமையை பார்க்கிறாரு யாத்ராகமம் 3ஆம் அதிகாரத்துல. பார்த்த உடனே இப்ப அந்த மகிமை எப்பேற்பட்டது பாருங்க. இதுவே நம்ம லைஃப்ல பார்க்கல. நம்ம மோசே முட்செடியில தேவன் அப்படி முகமுகமா அங்க பாக்குறாருல, அந்த இடத்துல முகமுகமான நான் சொல்றது அந்த நெருப்பை பார்க்கறாரு, ஒரு அற்புதத்தை பார்க்கறாருல, அதையே நம்ம லைஃப்ல நம்ம இன்னும் என்ன செய்யல, பார்க்கல. அவர் 3ஆம் அதிகாரத்திலேயே ரொம்ப அற்புதமான காரியத்தை பார்த்துட்டார். அடுத்து 15ஆம் அதிகாரம்லாம் வரும்போது கர்த்தர் சொல்றாரு, மோசே நீ மலைக்கு மேல ஏறி வா, நான் என்னுடைய எல்லா மகிமையும் உங்களுக்கு என்ன செய்வேன், காண்பிப்பேன். இப்ப மோசே மலைக்கு மேல போறாரு. போன உடனே அங்க ஒரு மேகம் இருக்கு, அது உள்ள போயிடுறாரு. இது அடுத்த கட்ட மகிமை. அப்புறம் இன்னொரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, மோசே இந்த ஜனங்கள் உனக்கு கீழ்ப்படியும்படி நான் அவர்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் பயங்கரமா இறங்குறார், பராக்கிரமசாலியா. அந்த மகிமைக்குள்ள யார் போறது? மோசே. அந்த காட்சியே எப்படி இருக்குதாமா, ஜனங்கள் பயப்படுறாங்க, இடி முழக்கம், மின்னல்கள், மலைக்கு கீழே ஒருத்தன் தொட்டானா செத்தான். ஆனா மோசே எங்க நிக்கிறாரு? மலைக்கு மேல நிக்கிறாரு, மேகத்துக்குள்ள போயிட்டாரு. இது அடுத்த கட்ட மகிமை. இவ்வளத்தையும் பார்த்த பிறகு மோசே கேட்கிறார் ஆண்டவரை பார்த்து 34ஆம் அதிகாரத்துல, ஆண்டவரே நான் உன் மகிமையை பார்க்க வேண்டும். அப்போ அவர் அந்த மகிமையின் மேல் மகிமை அடையுதுன்னு இருக்குல்ல, அவர் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய மகிமைய இன்னும் பார்க்கணும், இன்னும் பார்க்கணும், இன்னும் பார்க்கணும் அவருக்கு என்ன இருக்குது? ஆசை இருக்குது. 34ஆம் அதிகாரத்துல சொல்றாரு, நான் இன்னும் உம்முடைய மகிமையை பார்க்கணும். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, சரி மோசே மலைக்கு மேல வந்த, இப்ப அடுத்து நான் என்ன பண்றேன், அதே கண்மலையில ஒரு வெடிப்பு இருக்கு, அங்க கூட்டிட்டு போறேன். இது அடுத்த கட்ட மகிமை. என்ன நீ பின்புறத்தை பார்ப்ப, இது அடுத்த மகிமை. சரி, மோசேயோடைய ஆசை இதோட முடிஞ்சிருச்சா? இல்ல. எந்த தேவன் அவர் பின்புறம் பார்த்தாரோ ஒலிவ மலையில மறுரூப மலையில அந்த தேவன் அவர் முன்புறம் பார்க்கிறார்.
இயேசுவை முன்புறம் பார்க்கிறாரு. இதுதான் மகிமையின் மேல் மகிமை அடைதல். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கை, மோசே வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது, மோசே வாழ்க்கையில போராட்டம் இருக்குது, மோசே வாழ்க்கை வயசாகிட்டே போகுது, 40வது 80வது 120வது. ஆனா சரீரம் தான் வயசாகுதே ஒழிய அவருடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டுக்கு வயசே ஆகல, இன்னும் மேல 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 போயிட்டே இருக்குது. இதுதான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நியமிச்சிருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கையில திருப்தி வரக்கூடாது. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இன்னும் நான் பார்க்கணும் ஆண்டவரே, இன்னும் பார்க்கணும் ஆண்டவரே, இன்னும் உடைய வேத வசனத்தை தியானிக்கணும் ஆண்டவரே, இன்னும் உடைய சத்தத்தை நான் கேட்கணும் ஆண்டவரே, இன்னும் உடைய முகமுகமா பார்க்கணும் ஆண்டவரே, இன்னும் உடைய பரதீசிக்குள்ள நான் பிரவேசிக்கணும் ஆண்டவரே. பவுல் சொல்றாரு, 13 வருஷத்துக்கு முன்பாக ஒரு மனுஷனை அறிவேன், அவன் 3வது வானம் வரைக்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டான். அந்த அளவுக்கு நான் போகணும் ஆண்டவரே. இப்படி ஸ்டாண்டர்ட் இருக்குது, ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். இன்னைக்கு ஆவிக்குரிய திருச்சபை இது எல்லாத்தையும் விட்டுருச்சு. இதை பத்தினதான எண்ணம் இல்லை, இதை பத்தினதான தாகம் இல்லை. சபை எப்படி இருக்குது? அப்படியே சபை உலகத்துக்குள்ள இருக்குது. வந்தா வீடு வாங்கணும், கார் வாங்கணும், வேலை கிடைக்கணும், பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் ஆகணும், பேரம்பேத்தி பிறக்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு குழந்தை பிறக்கல, இப்படி உலகத்துல இருக்கிற இந்த பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கு சபை. இதுலயே கவலை, இதுக்கு பின்னாடியே வாஞ்ச, சாகரத்துக்குள்ள எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டிடணும், அப்புறம் சொந்த வீடு கட்டின பிறகு வெளிநாடு போயிட்டு இந்த வீட்டை காலியா விட்டுறணும், அப்புறம் இதுக்கு ஒரு வாட்ச்மேனை போட்டு விட்டு போயிடணும், அப்புறம் அதை சிசிடிவில உட்காந்து பார்க்கணும். இதுவே பொழப்பு. இப்படியே தான் இருக்கு சபை. சபையினுடைய நோக்கம், ஆவிக்குரிய சபையினுடைய நோக்கம், ஒவ்வொரு விசுவாசி ஊழியக்காரனுடைய நோக்கம், நான் இன்னும் ஸ்பிரிச்சுவலா வளரணும், இன்னும் மேல போகணும். நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க இந்த பூமியிலிருந்து பரலோகம் போகிற வரைக்கும் ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் வளர்ந்துகிட்டே இருக்கும். புது புது காரியங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார், புது புது ஆவிக்குரிய அனுபவங்களை வச்சிருக்கிறாரு. நீ அந்த ஸ்டாண்டர்டுக்கு போகிற வரைக்கும், மரணம் அடைகிற வரைக்கும் அது உனக்கு பத்தவே பத்தாது. அவ்வளவு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் இருக்குது. நீங்க அதுக்குள்ள போயிட்டீங்கன்னா இந்த உலகத்தினுடைய கவலைகள், போராட்டங்கள் எதுவும் உங்களை அசைக்காது, எதுவும் உங்களை ஒன்றுமே செய்யாது. அந்த பலத்தின் மேல் பலன் அடைதல், அந்த மகிமையின் மேல் மகிமை. அதான் வசனம் சொல்லுது. அப்படியே எது வரைக்கும் போனோம், அப்படி இருக்கிறவங்க தான் சீயோனுக்கு போவாங்க. அந்த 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 ஓட்டத்தை ஓடிட்டே இருக்கணும், பலத்தின் மேல் பலன் அடைகிற ஓட்டத்துல ஓடிட்டே இருக்கணும், ரீசார்ஜ் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் சீயோனுக்குள்ளே பிரவேசிக்க முடியும். ஒரு இடத்துல பலன் அடைஞ்சிட்டேன் போதும் அப்படின்னு சொல்லி உட்கார்றவங்க சீயோனுக்குள்ள போக முடியாது. ஏன்னா இவங்க அந்த ப்ராசஸ்ல இல்ல.